சீக்கிரம் போல, சீக்கிரம் போ. ஓட்ட சைக்கிளை வச்சுட்டு இது ஸ்கூல்ல கொடுத்தது, அப்ப உள்ள சைக்கிளை இன்னும் வச்சுக்கிட்டு திரியாம இரு. உனக்கெனப்பா உங்க வீட்டுல நீ கேட்டதெல்லாம் வாங்கி தருவாவ, எங்களுக்கு அப்படியா? சரி சரி சீக்கிரம் போ. இங்க பாரு சின்ன பொண்ணு, வீட்டுக்குள்ள பத்திரமா இரு, கதவை பூட்டிக்க என்ன. யாரும் வந்து கதவை தட்டினாவன்னா அம்மா வீட்டுல இல்ல, அப்புறம் வாங்க எதா இருந்தாலும்னு சொல்லி அனுப்பிடு. அப்பாவும் ஏதோ உர விஷயமா இங்கே போறேன்னு சொன்னாரு. அவரு மதியத்துக்கு சாப்பிட கூட வர மாட்டேன்னாரு. அதனால அப்பாயும் வர மாட்டாவ. அதனால இந்த மாடு மேய்க்கவனுல சாப்பாடெல்லாம் அவனை செய்ய சொல்லிட்டேன். அவனா வர மாட்டானுவேன், வந்தா சாயங்காலம் தான் வருவானுவேன். அதுக்குள்ள அம்மா வந்துருவேன்னு நீ கதவை பூட்டிட்டு உள்ள பத்திரமா இரு. சோறு கறி எல்லாம் ஆக்கி வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு டிவி கிவி பாப்பீங்கன்னா பாரு, இல்லைன்னா உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு இரு. எங்கேயும் போயிடாத, கதவை கதவெல்லாம் திறந்து போட்டுட்டு சொல்லிட்டேன்.
போமா, நான் போவேன். எப்போ பார்த்தாலும் என்னைய வீட்டில் இரு வீட்டில் இருன்னு என்னைய கூட உயிரை எடுக்க நீ. நான் சோனி வீட்டுக்கு இல்லைன்னா பூமாரி வீட்டுக்கு யார் வீட்டுக்காவது போவேன் பார்த்துக்க. போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பேசிட்டாவது வருவேன். லட்சுமி பெரியம்மாவும் உன் கூட தானே கடைக்கு வராவ. அப்போ சோனி சந்தியெல்லாம் வீட்டில் சும்மா தானே கிடப்பாவ. நானும் அவிய கூட உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் வாரேனா.
சரி அப்ப கதவை பூட்டு போயிட்டு அப்ப கொஞ்ச நேரம் இருந்துட்டு நான் வர நேரத்துக்குள்ள வந்துரு.
நீ வந்தப்புறம் தான் வருவேன்.
ஏலா நான் வர கொஞ்சம் நேரம் கிரம் ஆச்சுன்னு வையி, வேற சோறு கையெல்லாம் திங்காமலா கிடப்பா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டுறேன்.
சரி அப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ்ல சோத்தை போட்டு எடுத்துட்டு போ. மதிய நேரம் ஆச்சுன்னா சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு அங்க இரு. அம்மா நகையெல்லாம் எடுத்துட்டு வந்ததான் ஆட்டோல தான் வருவேன், லட்சுமியெல்லாம் இறக்கி விட்டுட்டு தானே வருவேன். அதனால நான் அப்ப வரும்போது உன்னைய கூட்டுக்கிடியேன்.
ஆ சரி, நான் அப்போ கதவை பூட்டிட்டு வாரேன்.
ஆ போ போ சீக்கிரம். ஏலா நான் சரசுக்கு போனை பண்ணி சொல்லிட்டேன், என் முக அங்க வருவா, கொஞ்சம் சைக்கிள் கொடுத்து விட்டுட்டே ரேஷன் கடை வரைக்கும் போனான்னு. அவ சரி வர சொல்லுங்கக்கா கொடுத்துடியேன்ட்டா. அதனால போ, என்ன போனா தருவா. சரி சரி போறேன் போறேன். நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வரும்போது எனக்கு ஒரு ஜூஸ் வாங்கிக்கிடுவேன்ப்பா, நான் சொல்லிட்டேன். ஆ ஆ மீதி காசு இருக்கும், எடுத்துக்க எடுத்துக்க. சரி போயிட்டு வா. ம் லட்சுமி அக்கா வேற என்ன காணுமே, ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஆ அக்கா எங்க இருக்கியே? ஆட்டோக்காரர் ஐயா மோகன் அனுப்பி விட்டுருக்காரு, அவருக்கு ஏதோ அவசர வேலையா இருக்குன்னு போயிட்டாரா. ஆட்டோ வந்திருக்கு, சீக்கிரம் வந்துடுறீங்களா? அப்படியா? அப்ப நான் அங்கே வந்துடட்டுமா? உங்க வீட்டு முன்னாடி எப்படி போயிருவோம்? ஆ சரி அப்ப நான் வாரேன். ஆ அப்ப அங்கனே நில்லுங்க, நான் தான் வந்துடுறேன் வந்துடுறேன். எப்பா தம்பி பாப்பா வந்து வண்டி எடு. அவிய லட்சுமி அக்கா அங்கே போற வழியில எல்லாம் ஏறிக்கிட்டியாவலாம். வா வா வந்து வண்டி எடுப்பா.
ஆ சரி கந்தா வாரேன்.
ஏலா பூமாரி இந்தா தின்னு. எனக்கு ஒண்ணும் வேண்டாம் போ. இப்ப திங்க போறியா இல்லையா? நீ மட்டும் இப்ப திங்கலன்னு வையா, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அம்மா சொல்லிட்டேன். இப்ப உனக்கு என்னதான் பிரச்சனை? உன் மகன் கொட்டிக்கிட்டாம்னா உனக்கு அது போதும்ல, அப்புறம் என்ன நீ தின்னு தின்னு ஏன் என் உயிரை கொட்டி போய் எடுத்துக்கிட்டு இருக்கா? வாயை கிழிச்சு தச்சு போடுவா அம்மா. அந்த பயலை பூரிக்கட்டையை கொண்டு அடிச்சது நீ இல்லாம இப்ப வந்து உட்கார்ந்துக்கிட்டு இங்க கிளாச்சிக்கிட்டு இருக்கா. இவளை வேற சாப்பிடு சாப்பிடுன்னு தாங்கிக்கிட்டு இருக்கணுமா தாங்கிக்கிட்டு. கடைசியா கேட்க திங்கியா இல்லையா? வேண்டாம் போ.
சரி அப்படியா? சரி நீ திங்காண்டாம் போ, நாய்க்கு கொண்டு வச்சிருக்கேன். திமிரு இதுகளுக்கு வாய்க்கு எல்லாம் எத்தால கொண்டு வந்து வாயில கொடுக்கோம்ல. அவ்வளவு பிள்ளைல சோத்துக்கு இல்ல வழி இல்லாம தாய் தகப்பன் இல்லாம கஷ்டப்பட்டதுவே. உங்களுக்கு கொழுப்பு அதிகமாகி போச்சு. நம்ம அருமை தெரியல. நம்ம இல்லைன்னா தான் இவங்களுக்குலாம் நம்ம அருமை தெரியும். அட எவ்வளவு நேரம் தான் பட்னியா அடக்கன்னு நானும் பார்க்க தானே போறேன். எங்க விளையாட போற? ரேஷன் கடை வர போனா நில்லு. ஆமாடா உன்னையே தான், வேற யார? ஆம்பளை லைன் கூட்டம் கம்மியா இருக்கும். இன்னைக்கு நீ வீட்ல தானே இருக்க, போயிட்டு வந்துரு. இந்த லட்சுமி அக்கா சோனி போகணும்னு சொன்னான்னு சொன்னாவ, அவளுக்கு சைக்கிள் வேணும்னு கேட்டா. பூமாரி சைக்கிள் எடுத்துட்டு அவ போட்டா, நீ உன் சைக்கிள் எடுத்துட்டு போ. ரேஷன் கடையில சாமான் வாங்கிட்டு சைக்கிள் வச்சு கொண்டு வந்து வீட்டுல விட்டு போட்டு போ. மினுக்காதல இரு, ரேஷன் கார்டு எடுத்து தரேன். நானே இல்லைன்னா உங்க அப்பா தான் சாப்பிட வர நேரத்துல தான் அவரை தான் கொஞ்சம் போய் நிக்க சொல்லணும்னு நினைச்சேன். ஆம்பளை லைனு கூட்டம் கம்மியா இருக்கும், பொம்பளை லைனு தான் கூட்டம் அதிகமா இருக்கும், போய் வாங்க இயலாது. அவ்வளோ மோண்டுட்டு பியாண்டுட்டு அடக்க பிள்ளைகளெல்லாம் கொண்டு ஆம்பளை லைனுக்கு நிக்க வச்சு வாங்கிட்டு வர்றாளுவே. நீ வளர்ந்த மாடு தான்ல, போய் வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன? கொஞ்சம் இரு, ரேஷன் கார்டை எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி, ஒரு வாலிப பையனை எங்கெல்லாம் அனுப்புறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லாம போச்சம்மா. இப்ப என்ன பண்றது? நம்ம வேற செக்கனையும் கார்த்தியும் சீக்கிரம் வந்துருங்களா, நான் கிரவுண்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டேனே, அவனும் கிரவுண்டுக்கு போயிருப்பானுல. இப்ப என்ன பண்ண?
பூமாரி, பூமாரி.
ஆ வா சோனி.
இல்ல எங்க அம்மா ஏற்கனவே ஃபோன் பண்ணி ஒரு சைக்கிள் வாங்கிக்கிட்ட சொன்னாங்களாம். பூமாரி சைக்கிள தானே, சாவி எங்க இருக்கு?
ஏசாட்டிக்கு இந்த சோனி கூட நம்ம பூமாரிய தள்ளி விட்டுட்டா என்ன? ஆமா அதான் சரி, நம்ம ரேஷன் கடைக்கெல்லாம் போனா நம்ம மான மரியாதை என்ன ஆகுறது? ஆமா ஆமா, எங்க அம்மா சொன்னாங்க, சைக்கிள் தானே வேணும், நான் இந்த இப்ப தாருவாங்க இரு.
வாமா சோனி, சாப்பிடுறியா? இல்ல வேண்டாம் சித்தி, நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். வேணா ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டே, சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் தான் செஞ்சேன். இல்ல இல்ல பரவாயில்ல சித்தி, வேண்டாம். சைக்கிள் சாவி தாங்க சித்தி, ரேஷன் கடைக்கு போனோம். இந்த இவனும் ரேஷன் கடைக்கு தான் வாரான், இவனையும் சேர்த்து கூப்பிட்டு போ. ஆம்பளையால் லைனு கூட்டம் கம்மியா இருந்தனா இவன் வாங்கினதுக்கு அப்புறம் மறுபடியும் உன் கார்டை கொடுத்து அவன் லைன்ல நிக்க சொல்லி வாங்கிரு. பொம்பளையால் லைன் எப்படி இருக்குன்னு பாரு, பார்த்துட்டு கூட்டம் அதிகமா இருந்தா நான் இவனை நிக்க சொல்லி வாங்கு.
அம்மா, அங்க பையன் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பானு அம்மா, நீ சோனி கூட பூ மாதிரி அனுப்பா.
ஏல அவ ஏற்கனவே கிளாச்சிக்கிட்டு கிடக்காள, ஒண்ணும் திங்காம சோறு தண்ணி ஒண்ணும் வேண்டான்னு கிடக்கா. இப்ப அவள போய் ரேஷன் கடைக்கு போனா அவ்வளவுதான், பத்திராளியா இருவா. என்னாச்சு சித்தி, எதுக்கு அவ கோவத்திலயா இருக்கா? ஆமாம்மா, இந்த பயல பூரி கட்டைய கொண்டு காலையில அடிச்சிட்டா, அதுக்கு சத்தம் போட்டேன்னு சோறு தண்ணி ஒண்ணும் வேண்டான்னு போய் கிளாச்சிக்கிட்டு படுத்து கிடக்கா.
சரி, அப்ப நான் அவளை சமாதானப்படுத்தி அவளை என்ன என் கூட கூட்டிட்டு போறேன் ரேஷன் கடைக்கு. என்ன அவளை சமாதானப்படுத்தி ரெண்டு ரெண்டு வாய் சப்பாத்தி அவளை சாப்பிட சொல்லுமா. சாப்பிட சொல்லி வேணா வந்தான்னா கூப்பிட்டு போ. இந்த பையன் இருந்தாலும் என்ன பொம்பளையா இல்லைன்னு கூட்டம் கம்மியா இருக்கும், நான் இவனை வச்சு வாங்கலாம். அதான் பார்த்தேன். இல்ல சதீஷ், அப்ப கொஞ்சம் நில்லுல, நான் பூமாரியா சமாதானப்படுத்திட்டு வரேன்.
இவ சோனி நல்லா இருப்பவ. நான் கிரிக்கெட் விளையாட போகணும், என்னைய எங்க அம்மா கிட்ட இருந்து காப்பாத்துவ. ரேஷன் கடைக்கு நீயே பூமாரியும் போங்கவ. நீங்களும் பொம்பளை பிள்ளைகளே வாட்டுக்கு பேசி பேசி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் போறதே தெரியாது. இதுல நான் வந்தேன்னு வையி, நான் ஒரு பக்கம் நிப்பேன், நீ ஒரு பக்கம் நிப்பா, இதுல எ- எரிச்சல் தான் வரும். தயவு செய்து என்னைய காப்பாத்துவ. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறியே.
இல்ல என்னாச்சு? என்னத்துக்குள்ள அவளை கையெழுத்து கும்பிட்டு நடக்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு பெர்ஃபார்மன்ஸ். மாதர் குல தெய்வம் பெண்கள் அப்படின்னு சொல்லி அவளை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
இது?
இல்லம்மா, அப்படி எங்க காலேஜ்ல ஒரு ப்ரோக்ராம் உண்டு, அது இப்படிதானே வரணும்னு சொல்லி அவகிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
என்னமோ பண்ணுங்க, எனக்கு பசிக்குது, நான் ரெண்டு வாய் சாப்பிட போறேன். ஏம்மா அப்பா நீ அவளை வச்சு ரெண்டு வாய் சாப்பிட வைக்கிறதா இருந்தா கொஞ்சம் சாப்பிட வைம்மா. அவன் நான் சொன்னா கேட்கண்டாங்க, கிளாசிக்கிட்டு கிடக்கா. சாவியை நாங்க அவகிட்ட இது கேளி எடுத்து தருவா என்ன? ஆ சரி சித்தி. ஏன்னா அப்ப நீ ரேஷன் கடைக்கு போகலையா? சித்தி நானும் பூமாரியும் போறோம். அவன் எங்கேயோ போகணுமா, முக்கியமான வேலை இருக்கு அவனுக்கு. ஆமா, அவனுக்கு சிறச்சிய வேலை இருக்கும்ல.
அம்மா, நான் இப்ப வந்துருவேன். என்ன, நான் என் மதியத்துக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வை, நான் வந்துருவேன்.
எந்த அலையும் பேட்டி எப்பயும் வா.
Good, thank you.
சீப்ப பால் பருக்க போறதுக்கு என்ன முணுக்கு முணுக்கியா?
அசிங்கப்படுத்தாத ஜோனி. ஒரு நாள் கப்பு முக்கியம் பிகில இந்த கப்போட வருவேன் பாரு, அப்ப தெரியும்.
சீப்ப. சரிம்மா, நான் இதுல பைய வைக்கேன், எடுத்துட்டு போங்க. ஆ சரி சித்தி, அதுக்குள்ளதான் கார்டு காசு எல்லாம் இருக்கு. ஆ அப்போ ஐம்பது சப்பாத்தி எடுத்துட்டு போயிரு. ஆ எப்ப பூமாரி? ஆ வாவே சோனி. ஏன்பா அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு? ஒன்னும் இல்லப்பா, சும்மாதான். என்ன சதீஷ் மண்டையை பூரி கட்டையால அடிச்சு உடச்சியா? அப்படியா? அவனை இந்த அடியோட விட்டுருக்க கூடாது, இன்னும் நாலு அடி சேர்த்து போட்டிருந்திருக்கான அவனுக்கு. சரி அடிச்சாச்சுல்ல, இந்தா சாப்பிடு. ஏன் அவங்க மேல உள்ள கோபத்துல நீ சாப்பிடாம இருக்க? இந்தா சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிட்டேன்னு வையி, ரெண்டு பேரும் ரேஷன் கடைக்கு போவோம்னா. எங்க வீட்டுல என்ன காலையில எங்க அம்மா அடிச்சா, அதுக்குன்னு நான் என்ன இப்படியே அழுதுகிட்டு உட்கார்ந்துருந்தேன். ரெண்டு நிமிஷத்துல தொடச்சி தூக்கி தூர போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். உனக்கே தெரியும்ல எங்க அம்மா சந்தியாளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான்னு. அவளை வீட்டுல இருக்க சொல்லிட்டு என்னைய கடைக்கு ரேஷன் கடைக்குன்னு அவளை இடத்துக்கு என்னைய தான் அனுப்புறாவ. அதுக்கு என்ன பண்றது? தொடச்சி தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். நம்ம ஜாலியா இருக்கதை பார்த்து அவியல் வழியே கடுப்பாகணும். அந்த அளவுக்கு நம்ம ஹாப்பியா இருக்கணும். பே அத கண்ணீரை தொட எதுக்கு இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்க? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன் அருமை உங்க அம்மாவுக்கும் தெரியும் பேரு.
எங்க அம்மாக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது பே. அவங்களுக்கு எப்பயுமே சதீஷை தான் பிடிக்கும்.
அதெல்லாம் உன்னையும் ஒரு நாள் பிடிக்கும். இந்தா சாப்பிடு, முத சாப்பிட்டுட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் ரேஷன் கடைக்கு போவோம். எங்க அம்மா கிட்ட நான் கமிஷனா ஜூஸுக்கு காசு கேட்டிருக்கேன். அதனால மீதி காசுக்கு நல்லா ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு நல்லா ஏதாவது மிட்டாய் கிட்டாய் வாங்கி தின்னுட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு வருவோம். வா.
ம் சரிப்பா ஜோனி. இப்போ நீ எப்படி இங்க வந்த?
என் சைக்கிள் பஞ்சர் ஆகி போய் கிடந்துச்சு. அதனால தான் பூமாரி வீட்டில் போய் சைக்கிள் வாங்கிக்கன்னு சொல்லி அனுப்புனவ. அதான் வந்தேன். சைக்கிள் சாவியை கேட்டேன், பார்த்தா நீங்க கிளாச்சிட்டு அழுதுட்டு அடக்கனாவல, அதான் உன்னைய பார்க்க வந்தேன். சதீஷ ரேஷன் கடைக்கு போச்சுன்னா உங்க அம்மா ஆம்பளை இல்லைன்னு கூட்டம் கம்மியா இருக்கணும். அவன் அவ ப்ளீஸ் பா ப்ளீஸ் பா என்னைய காப்பாத்து, நான் கிரிக்கெட் விளையாட போனோன்னு என்கிட்ட கெஞ்சிட்டு இடந்தான். அதனால சரி நானும் பூ மாதிரியே போறேன், நீ எந்தாலையும் போறேன்னு சொல்லிட்டு அவனை துரத்தி விட்டாச்சு. பாத்தியா அந்த நாய் எப்படி என்னைய கோத்து விட்டுட்டு ஓட்டுச்சுன்னு பாத்தியா? சரி விடு, நானும் வேற நம்ம ரெண்டு பேரும் போலாமேனு தான் அவனை போன்னு சொன்னேன். அவன் சரியான ஆளுவே, அவனுக்கு வேணுன்றதுல மட்டும் நல்லா குறியா இருப்பான். மத்த நேரம்லாம் நம்மள தேடவே மாட்டான். நல்லா பெர்ஃபார்மன்ஸ் உங்ககிட்ட போட்டிருப்பானே, ப்ளீஸ் பே ப்ளீஸ் பேன்னு சொல்லிக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிருப்பானே. அவன்லாம் காலில் உள்ள கூட தயங்க மாட்டான் பே. அவனுக்கு ஏதாவது வேணும்னா. இதே இது நமக்கு ஒண்ணுன்னு வையேன் கண்டுக்கவே மாட்டான் கிறுக்கே. சரி சரி சாப்பிடு, அவளை நம்ம அப்புறம் எப்ப வச்சு செய்யலாம். ம் நீயும் சாப்பிடுவே? இல்ல நான் வரும்போது தான் சாப்பிட்டேன், எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு. கொஞ்சம் ரெண்டு வாய் சாப்பிடுவே, இந்தா ஊட்டி விடுறேன். சரி சும்மா டேஸ்ட் பார்க்க ரெண்டு வாய் சாப்பிடும். ம் இந்தா ஊட்டி விடுறேன். எப்ப சரண்யா அப்புறமா பாத்தியா? பார்த்தேன் பார்த்தேன், ஆனா எனக்கு பிடிக்கவே இல்லப்ப. இந்த தடவை அவ்வளவு மென்டல்களா பிடிச்சு போட்டிருக்கும் போல இருக்கு. ஒருத்தி கூட நேத்து வெளியே போனா பாத்தியா நந்தினின்னு? ஆமாபே, எல்லா தடவையும் பிக் பாஸ் போறேன்னு சொன்னா ஏன் எதுக்கு அப்படிலாம் சொல்லாதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சமாதானப்படுத்துவாரு. இந்த தடவை வெளியே போறேன் வெளியே போறேன்னு ஓவரா சீனை பட்டுச்சு, கண்டென்ட்டுக்காக வா ஊன்னு கத்திட்டு நடந்தது. கடைசியில நீ வெளியே போமா ராசாத்தி நான் அனுப்பி வச்சுட்டாரு பத்தியாவே. ஆமா ஆமா, நீ சொல்றது கரெக்ட் தான் சஞ்சனா.
ஓய், இந்த பிக் பாஸ் கதையை பேசுறவங்க எல்லாம் எந்திரிச்சு இந்த இடத்த காலி பண்ணுங்க. ஆ அப்படி சொல்லு மாப்ள.
ஏன் ஏன் உங்களுக்கு என்னவா நாங்க அதை பத்தி பேசினா?
சி, அதெல்லாம் வேலை வெட்டி இல்லாதவன் தான் உட்கார்ந்து பாப்பான்.
பரவாயில்ல, எங்களுக்கு வேலை வெட்டி இல்லாமலே பார்க்கணும்னு வச்சுக்கிடுங்க. நீங்க மட்டும் என்ன பண்றீங்க? வேலை வெட்டி இல்லாம தானே உட்கார்ந்து கிரிக்கெட் எல்லாம் பாக்குறீங்க. அப்ப அதுக்கு என்ன சொல்றதா?
இங்க பாரு சஞ்சனா, அது வேற இது வேற, ரெண்டையும் சேர்த்து முடிச்சு போடாத.
இங்க பாரு, ரெண்டும் ஒண்ணுதான். வேலை வெட்டி இல்லாத ஒண்ணுதான் கிரிக்கெட்டை சும்மா பாத்துக்கிட்டு இருப்பானுவேன்.
கிரிக்கெட்டை பத்தி உனக்குலாம் என்ன தெரியும்? வாயை மூடு. என்ன
இங்க பாருங்க, உங்களுக்கு ஒண்ணு பிடிக்கலன்னா அதுக்காக நாங்க பாக்குறோம்னு எங்களை குறை சொல்ல கூடாது. உங்களுக்கு கிரிக்கெட், எங்களுக்கு தான் கிரிக்கெட் பிடிக்கல. நீங்க கிரிக்கெட் விளையாடுறத நாங்க என்ன இப்ப குறைய சொல்லிட்டு இருக்கோம்? நீங்க உங்க கிரிக்கெட்டை பத்தி பேசிட்டு இருப்பீங்க, நாங்க நாங்க எங்களுக்கு பிடிச்சதை பத்தி நாங்க பேசிட்டு இருக்கோம். எதுக்கு இதுல வந்து தேவையில்லாம மூக்க நுழைக்கி ரெண்டு பேரும்?
எம்மா எம்மா தாய், மூக்கையும் நுழைக்கல முதுவையும் நுழைக்கல. நீங்க உட்கார்ந்து என்னமோ பேசுங்க, வேற எங்கன்னா போயிருந்து பேசுங்க. இங்க காதுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு இப்படி நயம் நயம் நயம்னு பேசாதீங்க, கடுப்பாகுது.
கடுப்பா இருந்துச்சுன்னா எந்திரிச்சு வேற ரூமுக்கு நீங்க போங்க, நாங்க போக மாட்டோம்.
அடாடா, என்னங்க சண்டையா நடக்கு?
அம்மா ஒண்ணும் இல்லம்மா, அந்த வாண்டுக்கு வேற வேலை என்ன, சும்மாவா வம்பு இழுத்துக்கிட்டு இருப்பான் கேள்விட்ட.
பாருங்க அத்தை சஞ்சயே,
ஓய், நான் என்ன உனக்கு தம்பியான்னு கேட்டேன், ஒழுங்கா சஞ்சயாத்தான்னு கூப்பிடு. பாருமா, அவ என்னையும் சஞ்சயாத்தான்னு கூப்பிட மாட்டேங்க.
சும்மா என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருந்தா நான் எப்படி கூப்பிடுவேன்?
ஏல சும்மா இருக்க முடியா? போ கடைக்கு போய் கொத்தமல்லி வாங்கிட்டு வா. கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி இல்லாமல் எனக்கு வேலையே ஓடாது.
ஏம்மா இருக்கிறத வச்சு சமாளிமா, கடைக்கு எப்ப கறி எடுக்க போகும்போதே சொல்லி இருக்கலாம்ல.
ஏல கறி குழம்பு எனக்கு செய்யலாமா செய்யப்படாதான்னு தெரியல. கோயிலுக்கு போனே வரல இன்னும். வாரதுக்குள்ள நீங்களே பொறுக்காண்டங்கிய வரட்டும், வந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கிடலாம். இப்போதைக்கு ஏதாவது வேற ஏதாவது செய்யன்னா வேண்டாம் வேண்டாம், கறி குழம்பு தான் வேணுங்கிய அவ்வளோ. நானே அந்தாலும் என்னத்தை சொல்லன்னு தெரியாம உங்கள்கிட்ட நாலு பொருள் சொல்லி விட்டேன். இப்போ கொத்தமல்லி இல்லை எனக்கு, அது இல்லைன்னா வேலையே ஓடாதுல. நாலு இலை வாங்கிட்டு வாங்களா போங்க.
அம்மா இன்னைக்கு சாயங்காலம் வந்துருவா பத்த, அதனால சாப்பிடலாம், ஒண்ணும் இல்ல.
சரி என்னமோ போங்க. கோயிலுக்கு போனையே வாரதுக்குள்ள நம்ம இங்கே செய்யலாமா என்னன்னு தெரியல. நீங்கள் போய் கேட்டியன்னு கடந்து செஞ்சுட்டு அடக்கேன்.
ஏம்மா சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கேயாவது வெளியே போலாமா, போர் அடிக்குது.
ஆமா ஆமா வெளியே போலாம், ஜாலி ஜாலி. எங்க போலாம்? மணப்பாடு அந்த சர்ச் அங்க போவோமா? அங்க சூப்பரா இருக்கும்.
லூசு, இந்த சமயம் அங்க வெயிலா இருக்கும். ஈவினிங் தான் உங்க அம்மா வந்துருவாங்கல்ல, அப்ப நம்ம வீட்டுக்கு வந்துடணும். இந்த வெயில் நேரத்துல நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்க மாதிரி இடமா சொல்லு.
வேற எங்க? அங்கதான் மணப்பாடு அங்க சர்ச் பக்கத்துல அங்க கடல்லாம் இருக்குல்ல, அங்க கடல் தண்ணிக்குள்ள போய் கிடக்க வேண்டியதுதான்.
ஏமா அவ அப்படிதான் சொல்லிட்டுடப்பா. நம்ம லட்சுமி பெரியமா இருக்காவுல, அவிய வீட்டுக்கு போகுமா? அங்க அண்ணா அங்க தோட்டத்துக்கு போலாம். அங்க நல்லா தண்ணி தொட்டில போய் குளிச்சுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். போமாமா, அத்தை வாரத்துக்குள்ள வந்துருவோம்.
ஆமால, இது கூட நல்ல ஐடியா தான். நானும் அங்கே பெய்ய ஆகிட்டு பேசி ரொம்ப நாள் ஆச்சு. போயிட்டு வந்துருவோமா ரெட்டு?
ஆமா, சந்தியாவும் ஒழுங்கா பேச மாட்டேங்க. அங்க போனா பார்க்கலாம்.
ம் அங்கெல்லாம் போனா நான் வரலப்பா.
நீ வராண்டா, நீ வீட்லயே இரு. நீ சரண்யாலாம் நாங்களாம் ஒரு அப்படியே போயிட்டு வரோம். உன்னை யாரு முத கூப்பிட்டா நீ வர வேண்டாம். நீ சரண்யாலாம் வீட்லயே இருங்கன்னு
போங்க போங்க, அம்மாட்ட சொல்லி கொடுக்க.
சொல்லு சொல்லு. உங்க அம்மைக்கெல்லாம் ஒன்னும் பயிரம் பண்றேன்னா திருப்பதி லட்டு கொண்டாடவளா இல்லையா?
ம் பூந்தி கொண்டு வருவாங்க.
ஆமா ஆமா, திருப்பதி லட்டு அங்கிருந்து வாரத்துக்குள்ள பூந்தியானாலும் ஆயிரும்.
சரியெல்லாம் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காம சீக்கிரமா போய் வாங்கிட்டு வாங்க. சாப்பாடெல்லாம் ரெடி. எந்த இது மட்டும் போட்டீங்கன்னா ரெடி ஆயிரும். ஆனால் அந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு என்ன அது சிக்கனை மட்டும் பொரிக்கணும். பொரிச்சு எடுத்து வைக்க சாப்பிடுவாங்க.
ஆ சரிம்மா, நான் அந்த வாங்கிட்டு வரேன்.
இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் காணும் சோனியே.
நீ வேற, லைன் ரொம்ப கூட்டமாக இருக்குமா இருக்கும். அதனால தான் அவளை இன்னும் காணும்.
ஒரு ஃபோன் பண்ணி பாரேன்.
சரி, உன் ஆசையை ஏன் கெடுப்பானே, இரு ஃபோன் பண்ணி பார்க்குறேன். நான் சமைச்சே முடிச்சிட்டேன். ஆனால் அந்த பிள்ளை இன்னும் காணும். எனக்கு தெரிஞ்சு அவள் எப்படியோ ரெண்டு மணிக்கு மேலே தான் வருவா பறான்.
ஒரு மணிக்கெல்லாம் ரேஷன் கடையில் தான் போடுறவங்க சாப்பிட போயிடுவாள்ல.
இந்த லூசுக்கிரிக்கு எங்கே காத்து கிடப்பா? வந்து சாப்பிட்டுட்டாவது அப்புறம் போவேன்னு சொல்லுவோம்.
வர சொல்லு வர சொல்லு சீக்கிரம்.
இந்த கால் போகுது போகுது. அவ நான் ஃபோன் போட்டாலே கடுப்பாயிருவா. காலையில் எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லா சண்டை தருமா.
உங்கள் சண்டை என்னைக்கு தான் ஓஞ்சிருக்கு, ஒரு நாளும் தான் ஓயாத.
அந்த அட்டன் பண்ணிட்டா.
என்ன சோனி, ரேஷன்ல ஷாப்பிங்லாம் முடிஞ்சுதா? ஒழுங்கு மரியாதையா வயிற்றுச்சல கலப்பாம போனை வச்சிட சொல்லிட்டேன். என்னாச்சு பே சோனி? சந்தியா தான் பேசுறா.
எப்ப சோனி, நானும் இங்கே தான்ப்பா இருக்கேன்.
சின்ன பொண்ணு வயசுலாம் கேக்குது. சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்திருப்பா போல இருக்குவே. கொண்டா நான் பேசுறேன். ஸ்பீக்கர்ல போடுறேன் பேசு.
எப்ப சின்ன பொண்ணு, நீயும் சோனி வீட்லயா இருக்க?
ஆமாம் பாப்பா மாதிரி, நீயும் ரேஷன் கடையிலையா இருக்க?
ஆமா பே, நானும் சோனியும் ரேஷன் கடையில தான் இருக்கோம். இங்க ரொம்ப கூட்டமா இருக்கு.
நாங்க வர நேரமும் போல தெரியுதுவே.
எப்ப சாப்பிட்ற நேரம் ஆயிடுச்சு, இன்னுமா ரேஷனில் நீங்கள் பதியல?
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் தான் கடைசி. அதுக்கப்புறம் உள்ளவங்களெல்லாம் அப்புறம் மதியத்துக்கு மேல வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. அதனால நாங்க பதிஞ்சிட்டு வரலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா, சரி சரி, சீக்கிரமாக ரேஷனில் பொருளை வாங்கிட்டு பதிஞ்சிட்டு ரே பொருளெல்லாம் வாங்கிட்டு வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எப்ப சின்ன பொண்ணு, எங்க சந்தியா சமைச்சிட்டாளா?
ஆ ஆ சமைச்சிட்டா.
என்னவே பசிச்சிருச்சோ? ஆமா, நல்லா வெங்காயம்லாம் வெட்டி போட்டு எனக்கு ஒரு ரெண்டு முட்டையை போட்டு பொரிச்சு வை, நான் வந்து சாப்பிடுவேன், எனக்கு பசிக்குது.
ஓ மேடம்க்கு அப்பயும் ரெண்டு வேணுமா? சரிப்பா, ஒன்னாவது போட்டு பொரிச்சு வை. வெங்காயம் வேணா ஒரு ரெண்டு போட்டுக்க. அந்த வெங்காயத்தை வச்சு எப்படியாவது குட்டி சாப்பிட்டுருவேன். சரி சரி, பொரிச்சு வைக்க சீக்கிரம் வா. ம் சரிப்பா, வைக்கும்.
ஆ பாய் பே சின்ன பொண்ணு.
ஆ பாய் பாய், ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்க, வெயிட்டிங்.
ஆ சதீஷ் வந்திருந்தா அப்பயே வாங்கியிருக்கலாம். என்னவே ஆம்பளையா இல்லைன்னு கூட்டமே இல்லை. ஆமா, அந்த கிறுக்கன் தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் அப்புறம் வர மாட்டேன்ட்டானே. அதெல்லாம் வேஸ்ட் பே, தண்டம் பே, தண்டம் மாடவன். சரி சரி, அங்க முன்னாடி பாரு, லைன் முன்னாடி போகுது, நீயும் போ. ம்.